வாங்க குழந்தைகளா, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாமியாரும் ஒரு பிச்சைக்காரனுடைய கதையை பார்க்கலாமா? ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பிச்சைக்காரனும் சாமியாரும் வாழ்ந்து வந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரையும் சோதிக்கிறதுக்காக அரசர் என்ன பண்ணாரா, ஒரு ரெண்டு ரொட்டி துண்டு ரெடி பண்ணாராம். ஒரு ரொட்டி துண்டை வந்து நல்லா வேக வச்சுதான், இன்னும் ஒரு ரொட்டி துண்டில் வைரக்கற்கள் பதிச்சு ரெடி பண்ணாங்களாம். ரெண்டு ரொட்டி துண்டையும் அரசர் என்ன பண்ணாரா, காவலாளிக்கிட்ட கொடுத்தாரா, இதை எடுத்து போய் நீ அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுங்கன்ட்டு. அதை வந்து வைரக்கற்கள் பதிஞ்சதை வந்து கனமானதை சாமியார்கிட்ட கொடுத்தாராம் அந்த காவலாளி. அந்த சாமியார் என்ன பண்ணாரா, இது ரொம்ப வேகாத மாதிரி இருக்குது, அது நல்லா வெந்து போயிருக்கு, எனக்கு அந்த ரொட்டி துண்டை கொடுங்கன்ட்டு அந்த சாமியார் வந்து அதை கேட்டு வாங்கிட்டாராம். அடுத்தது அந்த இன்னொரு ரொட்டி துண்டை பிச்சைக்காரன்ட்ட கொடுத்துட்டு அந்த காவலாளி அரண்மனைக்கு போயிட்டானாம். அந்த சாமியார் என்ன பண்ணாரா, தன்னுடைய வீட்டுக்கு போனதும் அவனுடைய போலி வேடத்தெல்லாம் கலைச்சிட்டு அவனுடைய மனைவியோட அந்த ரொட்டி துண்டை உட்காந்து சாப்பிட்டாங்களாம். அடுத்தது பிச்சைக்காரன் என்ன பண்ணாரா, வீட்டுக்கு போனதும் அவனுடைய மனைவியோட அந்த ரொட்டி துண்டை சாப்பிட்லான்னு உக்காந்து அதை சாப்பிடும்போது அதை பிரித்து பார்க்கும்போது அதில் உள்ளே இருக்க வைர கற்களாக இருக்கா அந்த ரொட்டி துண்டில். அதுக்கு பிச்சைக்காரன் மனைவி என்ன சொன்னாரா, இந்த வைர கற்களை நம்மளே வச்சுக்கலாம், நம்ம வச்சுக்கிட்டா நம்ம நல்லா பணக்காரங்களாக ஆயிடலாம், அப்படி இது யாருக்கும் கொடுக்க தேவையில்ல அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் என்ன சொன்னானா, இது ரொம்ப தவறு, இது தெரியாத கொடுத்துருப்பாங்க, நம்மளுக்கு வந்து அடுத்தவங்களுடைய பொருளை வந்து ஆசைப்படக்கூடாது, நம்ம எப்பயுமே உழைச்சி தான் சாப்பிடணுன்னு அந்த பிச்சைக்காரன் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட சொன்னானாம். அதை கேட்ட அரசன் வந்து அந்த என்ன பண்ணாராம், பிச்சைக்காரனை அரண்மனைக்கு வர வச்சு பொற்காசுகளும் நிறைய அந்த வைரத்தையும் கொடுத்துட்டாராம். அப்புறம் அந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணாராம், அதை எடுத்துன்னு போயிட்டு நல்லா வளர்ச்சி அடைஞ்சு நல்லா பணக்காரனாக ஆயிட்டான்.